இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசு வாழ்க, மரியே வாழ்க, இயேசு வாழ்க, மரியே வாழ்க. பிரியமான பிள்ளைகளே, நான் திருப்பலியினுடைய ஆரம்பத்தில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற சொல்வர்கள் மட்டும் உற்சாகமாய் கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். Thank you. பார்த்தீங்களா, பூசையுடைய ஆரம்பத்திலே உறங்கிட்டு இருக்கிறியே. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசு வாழ்க, மரியே வாழ்க. முழிச்சுக்கிட்டு இருக்கவங்க உற்சாகமாய் கரங்களை தட்டி அடேங்கப்பா, வாழ்த்துகள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவருடைய இரக்கத்தையும் அன்பையும் ஆசீர்வாதத்தையும் நிறைவாய் பெற வந்திருக்கிறோமே. ஆண்டவர் நம்மோடு அழகாய் பேசுகிறார். இன்றைய நாளிலே நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை புது வருடத்தோடு இணைந்து ஆண்டவராகிய இயேசுவின் தாய், கடவுளின் தாய் அன்னை மரியாள் என்கிற ஒரு பெருவிழாவை கொண்டாடுகிறது. Praise the Lord. Hallelujah. Ave Maria. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசு வாழ்க, மரியே வாழ்க. பிரியமான பிள்ளைகளே, இன்றைய நாளிலே ஆண்டவர் நம்மோடு அழகாய் பேசுகிறார் பாருங்கள் என்ற இரண்டாம் வாசகம் நமக்கு அழகாய் கூறுகிறது. ஒருவர் வாசியுங்கள் பார்க்கலாம். கலாத்தியர் 4:7. ஆகையால் 2024 நீங்க எப்படி இருந்தீங்களோ, எந்த சூழ்நிலையில் இருந்தீங்களோ, எப்படியாய் வாழ்ந்து கொண்டிருந்தீர்களோ தெரியாது, எதற்கு அடிமையாய் இருந்தீர்களோ, எந்த நபருக்கு அடிமையாய் இருந்தீர்களோ என்று தெரியாது. ஆனால் 2025 ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு முதல் ஆசீர்வாதம், இனி நீங்கள் அடிமைகள் அல்ல. Praise the Lord. Hallelujah. Ave Maria. இனிமேல் நீங்கள் அடிமைகள் அல்ல. உங்கள் வாழ்வு அடிமையின் வாழ்வு அல்ல. உங்கள் குடும்பம் அடிமையின் குடும்பம் அல்ல. உங்கள் சூழ்நிலை அடிமையின் சூழ்நிலை அல்ல. மாறாக என்னது வாசிங்க.
பிள்ளைகளாகவும் உரிமை பேறு உடையவர்களாகவும் இருக்கிறீர்கள்.
ஆண்டவருடைய பிள்ளைகளாகவும் அவருடைய உரிமை பேறு உள்ளவர்களாகவும் இந்த 2025 நீங்கள் இருப்பீர்கள். கரங்களை தட்டி பிரியமான பிள்ளைகளே, ஆண்டவருடைய இரக்கம், ஆண்டவருடைய அன்பு, ஆண்டவருடைய ஆசீர்வாதம், ஆண்டவருடைய பாசம், பரிவன்பு நம்மை, நம் வாழ்வை, நம் குடும்பத்தை இந்த புதிய ஆண்டிலே ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறது. அந்த ஆசீர்வாதத்தை பெற, அந்த நன்மைத்தனங்களை பெற, அந்த இரக்கத்தை பெற நாம் தயாரா இருக்கிறோமா? நம்முடைய வாழ்வு தயாரா இருக்கிறதா? நம்முடைய உள்ளம் தயாரா இருக்கிறதா? நம்முடைய இல்லம் தயாரா இருக்கிறதா? இன்றைய முதல் வாசகத்திலே மூன்று முத்தான வாக்குறுதிகளை, ஆசீர்வாதங்களை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார். ஒருவர் வாசியுங்கள் பார்க்கலாம். எண்ணிக்கை புத்தகம் 6வது அதிகாரம் 24
ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை
நிதானமா பொறுமையா ஒவ்வொரு வார்த்தையா வாசிங்க பார்க்கலாம்.
ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இயேசு வாழ்க, மரியே வாழ்க. பக்கத்தில் இருக்கவங்க வலது கை எப்படிங்க பார்க்கலாம். பக்கத்தில் இருக்கவங்க வலது கை எப்படிங்க? நீங்க வாசிக்க வாசிக்க இப்ப அவங்க சொல்லுவாங்க. வாசிங்க பார்க்கலாம்.
ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி
பக்கத்தில் இருக்கவங்களை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி. சொல்லுங்க, வாசிங்க.
ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக.
ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. வலது கை எப்படி சொல்லுங்க பார்க்கலாம். அவங்கள பார்த்து, ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. தொடர்ந்து வாசிங்க. யாராவது ஒருத்தர் சண்டை போடாம, பிரச்சனை பண்ணாம, நிதானமா நிறுத்தி
ஆண்டவர் தம் திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன் மீது அருள் பொழிவாராக.
அவங்கள பார்த்து சொல்லுங்க, கையை பிடிச்சு சொல்லுங்க, ஆண்டவர் தம் திருமுக ஒளியை உம்மீது வீச செய்து உன்னை ஒளிர செய்வாராக. அடுத்து
ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக.
பக்கத்தில் இருக்கவங்க திரும்ப கையை பிடிச்சு சொல்லுங்க, ஆண்டவர் தம் திருமுகத்தை உம் பக்கம் திருப்பி உமக்கு அருள் வழங்குவாராக, அமைதி வழங்குவாராக, ஆசீர்வாதம் வழங்குவாராக. அப்படியே கையை பிடிச்ச ஒரு குலுக்குங்க பார்த்தா. Very good. மோதிரத்தை கழட்டிடாதீங்க. Praise the Lord. Hallelujah.
பிரியமான பிள்ளைகளே, இந்த ஆசீர்வாதங்களை, இந்த நன்மைத்தனங்களை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காக இந்த நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வருடத்தினுடைய முதல் நாள், வருடத்தின் முதல் நாள் திருச்சபை நமக்கு கொடுத்திருக்கிறது. அன்னை மரியாள் இறைவனின் தாய் என்கிற பெருவிழாவை கொண்டாடி அந்த திருவிழாவின் ஆசீர்வாதங்கள் வழியாக இந்த வாக்குறுதிகளை என் அன்பு மகனே, மகளே, என் பாசமான குடும்பங்களே, நீங்கள் பெற்றுக்கொள்வீர்களாக. அன்னை மரியாள் கடவுளின் தாய், இறைவனின் தாய் என்கிற ஒரு வித்தியாசமான கோட்பாடு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது எந்த வருஷம்? 2025ஆம் வருடத்தில் நாம் இருக்கிறோம் பிள்ளைகளே. 430ஆம் ஆண்டுகள்ல, சரிங்களா? 430ஆம் ஆண்டுகள்ல திருச்சபையில பல இடங்கள்ல குழப்பம் ஏற்பட்டது. அன்னை மரியாள் இயேசு என்கிற மனிதனின் தாயா அல்லது இறைவனின் தாயா?
இறைவனின் தாய்.
விவிலியம் அழகாய் கூறுகிறது. லூக்கா நற்செய்தி 1:42. லூக்கா நற்செய்தி 1:42.
அப்போது அவர் உரத்த குரலில், பெண்களுக்குள்
ம்
என் ஆண்டவர்.
என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார்? ஆண்டவருடைய தாய் என்று எலிசபெத் அம்மாள் உரத்த குரலில் சொன்னார். அன்னை மரியாள் இறைவனின் தாய். பிரியமான பிள்ளைகளே, அவள் குழந்தையை பெற்றெடுப்பதற்கு முன்பதாகவே அன்னை மரியாளின் வயிற்றில் அந்த கரு இருந்த பொழுதே எலிசபெத் அம்மாள் இறைவாக்காய் உரைத்தார், உரத்த குரலில் சொன்னார், நீ ஆண்டவரின் தாய். பிரியமான பிள்ளைகளே, இந்த விவிலிய கோட்பாடுகளை, இந்த விவிலிய வார்த்தைகளை திருச்சபை கருத்தில் கொண்டு 431ஆம் ஆண்டு எபேசு நகரில் ஒரு சங்கம் அமைத்து ஒரு தீர்ப்பு கொடுக்கிறார்கள், ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கிறார்கள். அன்னை மரியாள் இயேசுவின் தாய் மட்டுமல்ல, அவள் கடவுளின் தாய். கரங்களை தட்டி. Mother Mary is not only Christokos, she is also Theotokos. ஒரு வித்தியாசமான ஒரு கோட்பாடு. இந்த கோட்பாடுகளை கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய ஒவ்வொருவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அதை வாழ்வாக்க வேண்டும். அன்னை மரியாள் இறைவனின் தாய்.
வருடத்தினுடைய முதல் நாள்ல அன்னை மரியாளோடு நாம் வருடத்தை ஆரம்பிக்கிறோம். வருடத்தினுடைய முதல் நாள் யாரோடு ஆரம்பிக்கிறோம்? அன்னை மரியாளோடு ஆரம்பிக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? இந்த வருடம் முழுவதும் அன்னை மரியாளின் பரிந்துரை, அன்னை மரியாளின் பாதுகாப்பு, அன்னை மரியாளின் ஆசீர்வாதம், அன்னை மரியாளின் அரவணைப்பு, அன்னை மரியாளின் நேசம், அன்னை மரியாளின் உடனிருப்பு, அன்னை மரியாளின் வித்தியாசமான அந்த பேரன்பு நம்மோடு இருக்க வேண்டும் என்று. பிரியமான பிள்ளைகளே, இந்த அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தை, இரக்கத்தை நாம் பெற வேண்டும். அன்னை மரியாளின் பரிந்துரை நமக்கு வேண்டும். அன்னை மரியாளின் பரிந்துரை நமக்கு வேணும் அப்படின்னா நாம என்னங்க செய்யணும்? என்ன ஜெபம் பண்ணணும்? என்ன சொல்லணும்? என்ன சொல்லணும்? எத்தனை பேர் தினமும் ஜெபமான சொல்லுவீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். வாழ்த்துக்கள், சந்தோஷம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கையை கீழே போடுங்க. எத்தனை பேர் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபமாலை சொல்லுவீங்க? கை உயர்த்துங்க. சந்தோஷம், வாழ்த்துக்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. பிரியமான பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில், உங்கள் குடும்பத்தில் இந்த பாவத்தை செய்யாதீங்க. இந்த பாவத்தை செய்யாதீர்கள். கத்தோலிக்க கிறிஸ்தவன் செய்கிற மிகப்பெரிய பாவம், கத்தோலிக்க கிறிஸ்தவன் செய்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய சாபமான காரியம், ஜெபமாலை சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஜெபமாலை சொல்லிக் கொண்டிருக்கிறான். எதற்காக ஜெபமாலை சொல்ல வேண்டும்? பிரியமான பிள்ளைகளே, பல வருடங்களாய் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அப்படித்தானே? சின்ன பிள்ளையிலிருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறோம், அப்படித்தானே? இன்றைக்கு ஒரு முடிவெடுங்கள். இன்றிலிருந்து நான் ஜெபமாலை சொல்ல மாட்டேன். இன்றிலிருந்து நான் ஜெபமாலை சொல்ல மாட்டேன். நம்ம சாமியாருக்கு என்னடா ஆச்சு? சாமியாருக்கு என்னையா ஆச்சு? சும்மா கிடந்த சங்க ஊதி கெடுத்தானா ஆண்டிங்கிற மாதிரி செப்டம்பர் மாதம் சும்மா இருந்த நம்மள உட்கார வச்சு பேசி அக்டோபர் மாதம் ஜெபமாலை மாதம்னு சொல்லி சுரூபத்தெல்லாம் வாங்கி கையில் கொடுத்து வீடு வீடாக வர வச்சு ஜெபமாலை ஜெபமாலை ஜெபமாலைன்னு சொல்லி, இது போக சின்ன பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு ஊரெல்லாம் சுற்றி சுற்றி இந்த ஆள் ஜெபமாலை சொன்னானே, இன்னைக்கு நம்மளை சொல்லக்கூடாதுன்னு சொல்றானே. பிரியமான பிள்ளைகளே, என் வாழ்க்கையில் நான் ஜெபமாலை சொல்லுவதை நிறுத்தி பல ஆண்டுகள் ஆகிறது. நான் ஜெபமாலை சொல்லுவதில்லை, நான் சொல்லுவதே இல்லை. என் விரல்ல ஜெபமாலை மோதிரம் போட்டிருப்பேன், என் கழுத்துல ஜெபமாலை இருக்கும். ஆனால் ஒரு நாள் கூட நான் ஜெபமாலை சொன்னதில்லை.
இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில குடும்பத்தில் ஆசீர்வாதம் பெற முடியாமல் போவதற்கு காரணம், ஆசீர்வாதத்திற்கு தடை, ஆசீர்வாதத்தில் வளர முடியாமல் இருப்பதற்கு காரணம், நன்மைத்தனங்களில் இரக்கத்தில் வேரூன்ற முடியாமல் இருப்பதற்கு காரணம் ஜெபமாலை சொல்லுவது. சொல்லாதீர்கள், சொல்லாதீர்கள். இன்றைக்கு ஒரு முடிவெடுங்கள். இனிமேல் என் வாழ்க்கையில் என் குடும்பத்தில் ஒரு நாளும் ஒரு போதும் நான் ஜெபமாலை சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். பிரியமான பிள்ளைகளே, நான் முதல் முதலாய் பாடிய பாடல் கூட அன்னை மரியாளுக்கு தான் பாடினேன். கானாவூரிலே கண்ணீரை துடைக்க காரணமானவரே, தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்ற பரிந்து பேசினீரே. நாங்களும் இன்று கதறுகிறோம், எம் கூக்குரலை கேளுங்கம்மா, எமக்காக பரிந்து பேச இன்று என்னோடு தங்கும் அம்மா. கரமுயர்த்தி சொல்லுங்க பார்க்கலாம். அம்மா நீ வாழ்க, மரியே நீ வாழ்க. சொல்லுங்க. அம்மா நீ வாழ்க, மரியே நீ வாழ்க. அம்மா நீ வாழ்க, மரியே நீ வாழ்க. பிரியமான பிள்ளைகளே, அன்னை மரியாளை புகழ்ந்தேத்துங்கள், அன்னை மரியாளை வாழ்க என்று கரமுயர்த்தி சொல்லுங்கள். ஆனால் ஜெபமாலை சொல்லாதீர்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே குடும்பத்திலே நாம் முன்னேற முடியாமல் இருப்பதற்கு தடை, முன்னேற முடியாமல் சந்திப்பதற்கு காரணம், பல நிலைகளில் நாம் தோற்று போவதற்கு காரணம், கத்தோலிக்க கிறிஸ்தவன், கத்தோலிக்க கிறிஸ்தவள், கத்தோலிக்க குடும்பம் சேர்ந்து அமர்ந்து ஜெபமாலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. அதை இன்றோடு நிறுத்துங்கள். பிரியமான பிள்ளைகளே, சொல்லுவதற்கு அது கதை அல்ல, சொல்லுவதற்கு அது கதை அல்ல, அது கதையான காரியம் அல்ல, வித்தியாசமான காரியம் அல்ல, அது பகிர்ந்து கொள்ளுகிற வார்த்தை அல்ல, அது ஜெபம். ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன், கத்தோலிக்க கிறிஸ்தவள், ஒரு கத்தோலிக்க குடும்பம் ஜெபமாலை சொல்லக்கூடாது, ஜெபிக்க வேண்டும். கரங்களை தட்டி.
ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன், கத்தோலிக்க குடும்பம் ஜெபமாலை சொல்லக்கூடாது, ஜெபிக்க வேண்டும். நான் எப்படி தெரியுமா ஜெபமாலை சொல்றேன்? எப்படி தெரியுமா ஜெபமாலை சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் இத்தனை வருஷமா? நீங்களாம் எப்படி தெரியுமா ஜெபமாலை சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. அந்த ஃபேனை போடு. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. யாரோ கதவை தட்டுறாங்க பாரு. உம்முடைய திருவயிற்றின் கனியுமாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். உங்க அப்பன் வந்துட்டான் போல. அச்சிஷ்ட மரியாயே சர்வேஸ்வருடைய மாதாவே. இந்த இளவெடுத்த ஃபேனு இப்பதான் வேலை செய்யாது. பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண. ஒரு இடத்துல உட்காரியா நீ. இதுதான் என்னது ஜெபமாலை சொல்றது. ரைட். அப்போ ஜெபமாலை சொல்றன்ற பேர்ல நான் ஜோக் அடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். ஒரு சிலர் தான் ஜெபமாலை சொல்லும் போது தான், ஜெபமாலையை கையில் எடுத்த பிறகுதான் தண்ணி தாகமே வரும். பார்த்துருக்கிறீங்களா? ஜெபமாலையை கையில் எடுத்த பிறகுதான் காசை கரெக்டாக வச்சேன்னா இல்லையா, 100 ரூபா கொடுத்தாங்களா, 500 ரூபா கொடுத்தாங்களா, எவ்வளவா இருக்கும். இரண்டாவது தேவரகசியம் போகும்போது சாப்பாடு இன்னைக்கு கரெக்டாக இருக்குமா இல்லை இன்னும் பொங்கணுமா? பிரியமான பிள்ளைகளை, பல ஆண்டுகளாய் பல மாதங்களாய் ஜெபமாலை சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். We are reciting the rosary. We are not praying the rosary. We are called to pray the rosary. நாம் அழைக்கப்பட்டிருப்பது ஜெபமாலை செபிப்பதற்காக, சொல்லுவதற்காக அல்ல. சொல்லுவதை இன்றோடு நிறுத்துங்கள். சொல்லுவதை இன்றோடு நிறுத்துங்கள். நான் ஜெபமாலை சொல்லுவதை நிறுத்தி பல ஆண்டுகள் ஆகிறது. நான் ஜெபமாலை சொல்லுவதில்லை, ஜெபமாலை ஜெபிக்கிறேன். கரங்களை தட்டி. பிரியமான பிள்ளைகளே, நான் ஜெபமாலை ஜெபிக்க ஜெபிக்க ஜெபிக்க, ஜெபமாலை ஆசீர்வாதத்தில் வளர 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 அன்னை மரியாள் என்னோடு இருக்கிறார். அன்னை மரியாளின் பாதுகாப்பு என்னோடு உண்டு. அன்னை மரியாளின் பரிந்துரை என்னோடு உண்டு. அன்னை மரியாளின் ஆசீர்வாதம் என்னோடு உண்டு. அன்னை மரியாளின் இரக்கம் என்னோடு உண்டு. பிரியமான பிள்ளைகளே, ஜெபமாலை ஜெபித்து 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 அன்னை மரியாளின் இரக்கத்தை, அன்பை, அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தை உள்வாங்கிய மனிதன் புனிதத்துவத்தில் வளருகிறான். Praise the Lord. Hallelujah. Ave Maria.
உறங்குறவங்க மட்டும் உற்சாகமாய் இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசு வாழ்க, மரியே வாழ்க. உறங்குறவங்க மட்டும் உற்சாகமாய் கரங்களை தட்டி thank you. S, தட்டாதப்பா, அவர் உறங்குறவங்கள கை தட்ட சொல்றாரு. பிரியமான பிள்ளைகளே, அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தை, அன்னை மரியாளின் அன்பை நான் அனுபவிக்க வேண்டுமா? நான் ஜெபமாலை சொல்லக்கூடாதுங்க, ஜெபிக்கணும், ஜெபிக்கணும். எப்படி ஃபாதர் ஜெபிக்கிறது? எப்படி ஃபாதர் ஜெபிக்கிறது? முதல் காரியம், அந்த அன்னை மரியாளுடைய ஜெபமாலையை நாம கையில எடுக்கிற பொழுது பிரியமான பிள்ளைகளே, அதனுடைய முதல் பகுதி, மங்கள வார்த்தை ஜெபத்தினுடைய முதல் பகுதி, ஒருத்தர் சொல்லுங்க பார்க்கலாம். அருள்மிக பெற்றவரே. ம் ம் முதல் பகுதி, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். இந்த வார்த்தையை யாரு யாருக்கு சொன்னது? எலிசபெத் அம்மாளுக்கு அன்னை மரியாள் சொன்ன வார்த்தை, அப்படித்தானே? யார் சொன்னது? கபிரியேல் தூதர் அன்னை மரியாளுக்கு சொன்ன வார்த்தை. பிரியமான பிள்ளைகளை, ஜெபமாலையை கையிலேந்தி நான் செபிக்கிற பொழுது அருள் மிக பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்று 53 முறை நான் அறிக்கையிடுகிறேன். 53 முறை நான் அறிக்கையிடுகிறேன். இந்த வார்த்தையை உச்சரிக்கிற பொழுது எனக்கே தெரியாமல், எனக்கே புரியாமல் நான் கபிரியேல் தூதராய் மாறி அன்னை மரியாளை வாழ்த்துகிறேன். கரங்களை தட்டி. அடுத்த வார்த்தை அழகா சொல்லுது பாருங்க, பெண்களுக்குள் நீர் ஆசீர்வதிக்கப்பட்டவர், உம் வயிற்றில் வளரும் குழந்தையும் ஆசீர்வதிக்கப்பட்டது. இந்த வார்த்தையை யாருங்க சொன்னது? யார் சொன்னது? இந்த வார்த்தையை நான் உச்சரிக்கிற பொழுது நான் எலிசபெத் அம்மாளாய் மாறி அன்னை மரியாளை வாழ்த்துகிறேன். Praise the Lord. Hallelujah. Ave Maria. அந்த மங்கள வார்த்தை ஜெபத்தினுடைய அடுத்த பகுதி பாருங்களேன். அச்சிஷ்ட மரியாயே, இறைவனின் மாதாவே, யாரா இருக்கிற எனக்காக, யாரா இருக்கிற எனக்காக. ஜெபமாலை உச்சரிக்கிற பொழுது 53 முறை நான் சொல்லுகிறேன், நான் பாவி, நான் பாவி, பாவியா இருக்கிற எனக்காக. நான் புனிதன் அல்ல, நான் நேர்மையாளன் அல்ல, நான் விசுவாசி அல்ல, நான் பாவி, நான் பாவி. பாவியா இருக்கிற எனக்காக இன்னைக்கு மட்டும் இல்ல, நாளைக்கு மட்டும் இல்ல, நான் மரண நேரத்துல கஷ்டப்படும் போது கூட அம்மா எனக்காக பரிந்து பேசுங்க. இது ஜெபம், இது ஜெபம். ஜெபமாலையை உச்சரிக்கிற பொழுது, ஜெபமாலை வார்த்தைகளை உச்சரிக்கிற பொழுது எனக்குள்ளாய், என் வாழ்விற்குள்ளாய், என் பேச்சிலே, என் செயலிலே, என் அசைவிலே, என் பார்வையிலே மாற்றம் இருக்க வேண்டும். மாற்றம் இல்லையா? நான் ஜெபமாலை சொல்லுகிறேன், ஜெபிக்கவில்லை.
பிரியமான பிள்ளைகளே, ஜெபமாலை சொல்லுவதற்காக, ஜெபமாலை சொல்லி அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக நீங்களும் நானும் அழைக்கப்படவில்லை. நாம் அழைக்கப்பட்டிருப்பது ஜெபமாலை ஜெபித்து அன்னை மரியாளின் இரக்கத்தை, அன்னை மரியாளின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்காக. பிரியமான பிள்ளைகளே, ஒரு பக்தன் அன்னை மரியாளுடைய சுரூபத்தின் முன்பாக அமர்ந்து செபித்துக் கொண்டிருந்தான். ஜெபமாலை ஒப்பு கொடுத்து கொண்டிருந்தான். அவன் ஒவ்வொரு மணியாக உருட்ட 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 அன்னை மரியாளுடைய தலையிலிருந்து அப்படியே பாதம் வரை அவன் தியானித்துக் கொண்டே வந்தான், உள்வாங்கிக் கொண்டே இருந்தான். இந்த அன்னையின் பரிசுத்தம் எவ்வளவு பெரியது, இவரின் பாதுகாப்பு எவ்வளவு பெரியது, இவரின் உள்ளம் எவ்வளவு தூயது என்று அவன் உணர்ந்து கொண்டே இருந்தான், உள்வாங்கிக் கொண்டே இருந்தான். உள்வாங்கியவன் அதை அழகாய் வார்த்தையில் எழுதினான். அன்னை மரினின் அன்பு உள்ளம் அள்ளி அணைக்கும் அருளின் வெள்ளம், ஆஹா என் நெஞ்சம் குளிரும், என் அன்னை மரினின் ஆதாரம் நெஞ்சில் மிளிரும். சொல்லில் அடங்கா சுந்தரமாய் சொல்ல முடியா சுகந்தங்களாய் சோகங்கள் எல்லாம் தணிக்கும் என் அன்னையின் புகழ் சொன்னாலே நெஞ்சில் இனிக்கும். என் அன்னையம்மா, என் அன்னையம்மா ஆதரவாய் அள்ளி என்னை நீதம் அரவணைத்திடு. காவிரி நீரோடி வரும் கரையில் நல்ல காவியமாம் பேர் விளங்கும் பூண்டி என்னை திருத்தல பேராலயமாம். சிங்கார செழுமையெங்கும் சீர்மிகு நல்லழகு பொங்கும் பூண்டி என்னும் புதுமை நீரை புண்ணிய தாய் திருத்தலமாம். மண்ணில் விளங்கும் மாட்சிமைகள் விண்ணில் துளங்கும் மகத்துவங்கள் மாதாவின் மணி மகுடம் என் மாமரி என்னை மரியாளின் மகத்துவங்கள். எண்ணில் அடங்காய் எண்ணங்களாய் என்ன முடியாய் ஏக்கங்களாய் என் உள்ளம் என்றும் புகழும் என் அன்னை மரியின் அன்பினில் நெஞ்சம் நெகிழும். ஜென்மராக்கினியே ஜென்மராக்கினியே, என் ரட்சகியே, என் ராகத்தினில் வந்த ரட்சணியமே, காவிரி நீரோடி வரும் கரையில் நல்ல காவியமாம் பேர் விளங்கும் பூண்டி அன்னை திருத்தல பேராலயமாம். சிங்கார செழுமை எங்கும் சீர்மிகு நல்லழகு பொங்கும் பூண்டி என்னும் புதுமை நிறை புண்ணிய தாய் திருத்தலமாம். Praise the Lord. Hallelujah. Ave Maria. அவன் அழகாய் பாடினான் பாருங்களேன். அன்னை மரியாளுடைய புகழ சொன்னாலே என் நெஞ்சில இனிப்பு இருக்குமா? அன்னை மரியாள் என்கிற பெயரை நான் புகழ்ந்துட்டாலே என் நெஞ்சில இனிப்பு, என் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், என் மனதிற்குள்ளாய் ஒரு ஆறுதல், என் மனதிற்குள்ளாய் ஒரு தேறுதல். பிரியமான பிள்ளைகளே, பல நேரங்கள் பல சூழ்நிலைகள் நான் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறேன், நிம்மதி இல்லாமல் தேடிக்கொண்டிருக்கிறேன். காரணம், அன்னையின் புகழை நான் பாடுவதில்லை, அன்னையை பற்றி நான் எடுத்துரைப்பதில்லை. இன்றைய நாளிலே ஒரு முடிவெடுங்கள், இனிமேல் நான் ஜெபமாலை சொல்ல மாட்டேன், ஜெபிப்பேன். கண்களை மூடுவீர்களா? உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி இயேசுவே, உம்முடைய இரக்கத்திற்கு நன்றி, உம்முடைய ஆசீர்வாதத்திற்கு நன்றி, உம்முடைய வல்லமைக்கு நன்றி, உம்முடைய எழுப்புதலுக்கு நன்றி அப்பா. உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் முடிவெடுக்கிறேன், இனிமேல் நான் ஜெபமாலை சொல்ல மாட்டேன், ஜெபிப்பேன். ஜெபமாலை ஜெபித்து ஜெபமாலை ஜெபித்து நான் புனித பாதையில் நடப்பேன். என் உள்ளம் ஆசீர்வாதத்தில் நிலைத்திருக்கும், என் குடும்பம் வல்லமையில் வேரூன்றும். என்னை, என் வாழ்வை, என் குடும்பத்தை அன்னை மரியாள் அரவணைப்பார், அன்னை மரியாள் பாதுகாப்பார், அன்னை மரியாள் உற்சாகப்படுத்துவார், அன்னை மரியாள் ஊக்கப்படுத்துவார். அப்பா, என்னையும் என் வாழ்வையும் என் குடும்பத்தையும் ஜெபமாலையோடு இணைத்து ஒப்பு கொடுக்கிறேன். புனிதர்கள், மறை சாட்சிகள், இறைவனின் அன்னையாம் தேவ அன்னை, எனக்காக பரிந்து பேசுங்க, என் குடும்பத்திற்காக பரிந்து பேசுங்க. இயேசுவின் பெயரால் ஆமென்.